ரோமரிஷி வனம். ரோமரிஷி வனம் என்றால் இந்த வனத்தில் எனக்கு மற்றொரு பேரும் ஒன்று, எழுகோல முனிவர் என்று பெயர். எழுகோல முனிவர் என்றால் ஒரு கோணம் என்றால் ஒரு யுகம். அப்படி இருக்கும் தருவாயில் ஏழு யுகமாக இந்த வனத்தில் நான் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்கும் தருவாயில் இந்த வனத்தில் நானோ சிவனை நோக்கி கடுதவம் புரிந்து கொண்டிருந்தேன். அப்படி இருக்கும் தருவாயில் எனது வனத்துக்குள் அண்ணா தம்பி அண்ணா தம்பி என்று யாரோ அழுது புலம்பிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து என்னால் முடிந்த தக்க உபாயம் கூற வேண்டும். இதோ அவர்களை சந்திக்கிறேன்.
சரணமையா சரணமையா தாழ்வணிந்தேன் பாண்டவர்கள்.
சரணமையா சரணமையா நாங்கள் தாழ்பணித்தோம் பாண்டவர்கள்.
ஐயா சரணமையா சரணமையா நாங்கள் தாழ்வணிந்தோ பாண்டவர்கள்.
சாமி சுத்தி நல்ல வளமு வந்து சாமி சூரியனை தாழ்பணித்தோம்.
நாங்கள் சுத்தி நல்லா பலமும் வந்தோம் ஐயா சூரியனை தாழ்வணிந்தோம்.
பக்க நல்ல வளமு வந்து சாமி பாதமதை தண்டனிட்டோம்.
சாமி பக்க நல்லா பலமும் வந்தோம் சாமி பகவானை தாழ்வணிந்தோம்.
சாமி சரண சரண சாமி நாங்கள் தாழ்பணித்தோம் பாண்டவர்கள்.
சரணமையா சரணமையா நாங்கள் தாழ்வணிந்தோம் பாண்டவர்கள்.
பாலர்களே, யார் நீங்கள்?
சாமி
எதற்காக இந்த வனத்துக்குள் அண்ணா அண்ணா தம்பி என்று அழுது புலம்பிக் கொண்டு வர காரணம் என்ன? இவன் யார்? இவனை கண்டால் வனத்தில் உள்ள அனைத்து மிருகங்களும் அஞ்சு கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. யார் அந்த பெண்ணாகப்பட்டவள்? தலைவரி கோலத்தோடு தாங்கள் பின்ப பின்பதாக அழுது புலம்பிக் கொண்டு காரணம் என்ன? எந்த ஊரு எந்த தேசம் நீங்கள் எனக்கறியே சொல்ல வேண்டும்.
எந்த ஊரு எந்த திசை நீங்கள் எனக்கறிய சொல்ல வேண்டும்.
ஊரும் என்ன நாடும் என்ன எனக்கு உட்ட சரி சொல்ல வேண்டும்.
ஊரும் என்ன பேரும் என்ன நீங்கள் உத்த சதி சொல்ல வேண்டும்.
யார் என்று கூறினால் என்னால் முடிந்த தக்க உபாயம் தங்களுக்கு கூறுவேன்.
ஆகட்டும் சாமி. தாங்கள் யார்? இந்த கானகத்திலே அண்ணா தம்பி என்று அழுது புலம்பிக் கொண்டு வரக்கூடிய காரணம் என்ன என்று கேட்கின்றீர்கள்.
உண்மைதான், கூற வேண்டும்.
இதோ தெரிவிக்கின்றேன் சாமி, கவனமாக கேட்க வேண்டும் ஐயனே. ஆம், எங்கள் கோலோ சொல்வேன் கேளாய் சாமி இன்பமுள்ள ரோமதேவா.
எங்கள் குலம் சொல்ல கேள ஐயோ என்ப முனியே.
குருநாடா குருகுலமா சாமி குந்தி தேவி பெற்ற மக்கள்
ஒரு நாளோ குருகுலமா சாமி
குந்தி தேவி
பெற்ற மக்கள்
சாமி பாண்டு மகா ராஜன் பெற்ற சாமி பாண்டவர்கள் நாங்களை வர
பாண்டு மகன்
ராஜன் பெற்ற சாமி
பாண்டவர்கள்
நாங்கள்
சாமி குந்தி தேவி பெற்றெடுத்த சாமி குலதமிழ் நாங்களை வர
பெற்றெடுத்த சாமி
பாண்டவர்கள்
நாங்கள்
சாமி பிறந்தமையா நாங்களை வர் இந்த பேருலகை ஆள்வோம் என்று
பிறந்தமையா நாங்கள் இந்த
பேருலகி
ஆள்வதற்கு
சாமி வளர்ந்தமையா நாங்களை வர் சாமி வையகத்தை ஆள்வோம் என்று.
வந்தமையா
நாங்கள் இந்த
வையகத்தை
ஆள்வோம்.
சாமி குருநாடு குருகுலம் தூது தேசம் அஸ்தாபுர நாட்டிலே பாண்டு மன்னனுக்கு குந்திமா தேவிக்கு ஜனித்த தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து அஸ்தாபுர நாட்டிலே சீரோடும் சிறப்போடும் ஆண்டு வந்தோம் சாமி. அந்த நேரத்திலே எங்களுடைய பெரிய தந்தை பெற்றெடுத்த வணங்காவடி மன்னன், மச்ச திரேகம் படைத்தவன், நச்சு பாம்பை விட கொடியவன் துரியோதனன் என்று சொல்லப்பட்டவன். அண்டவனோ எங்களுக்கு அஸ்தாபுர நாட்டிலே எத்தனையோ கொடுமைகள் செய்து வந்தான். அவன் என்னென்ன கொடுமைகள் செய்து வந்தான் என்பதை தெரிவிக்கின்றேன் சாமி, கவனமாக கேட்க வேண்டும் ஐயனே. ஆம், பெரிய தந்தை மகனொருவன் சாமி, அவன்தான் பேரில தீருயொதுரன் சுவாமி.
ஐயோ திரியதீரை சாமி அவள் அவன் ஒருவன் சாமி.
பெரிய பேரணி
அவன்தான் பேரில தீரியோதிரன் சுவாமி, அவன்தான் ஊரில தீரியோதிரன் சாமி.
ஐயோ
பேருல தீரியோ
தீரை சாமி அங்கை ரியோதீரை சாமி.
ஊருல
சாமி பகடையாட்டோ ஒன்று செய்தான் சாமி, சாமி பாவி தீரி யோதிரன் தான் சாமி.
ஐயோ கொளித நீலை சாமி அவள் யோதிரானால் சாமி.
நடக்கின்ற பாபி தீரி
சாமி பகடையாடி நாடிழந்தோம் சாமி, நாங்கள் பாரவானோ வந்தோம் ஐயா சுவாமி.
ஐயோ நாடிழந்தோ சாமி நாங்கள் நாடு வந்தோ சாமி.
பகடையாடி படையாடு
ஐயோ சூதடியோ நாடிழந்தோம் சுவாமி, நாங்கள் சூரவனோ வந்தோம் ஐயா சுவாமி.
ஐயோ சூதாடி நாடிழந்தோ சாமி, நாங்கள் சூரவனோ வந்தோம் ஐயா சாமி.
சாமி, அந்த சண்டாள பாவி அரக்கத்திரு மாளிகை உண்டு செய்து எங்களுக்கு விருந்துக்கு வரவழைத்தார். அங்கு சென்று பகடை ஆட்டத்தை உண்டு செய்து அந்த சண்டாள பாவி எங்களை பகடையிலே தோற்கடித்து, பகடையினால் தோற்றவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் பாரவனம் செல்ல வேண்டும், சூதனால் தோற்றவர்கள் ஒருவருடன் அந்நியாவரசம் செல்ல வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால் நாடு நகரங்கள் அத்தனையும் இழந்து இந்த கானகத்திலே காய்கறிகளை தின்று வந்து வருகின்ற தருவாயிலும் கூட அந்த சண்டாள பாவி என்ன செய்தான் தெரியுமா? தன்னுடைய அரண்மனை ஆட்களை இந்த கானகத்திலே விட்டெழுந்து அவன் என்ன கொடுமைகள் செய்தான் தெரியுமா சாமி? நடக்கும் நல்ல வழிதனிலே சாமியே கேளீர், அவதான் நச்சமுல்லை நட்டு வைத்தான் தவமுனி கேளீர்.
ஐயோ நடக்கின்ற வழிதனில சாமி பாவி நச்சமுல்லை நட்டு வைத்தான் சாமி.
அவதான் போகு நல்ல வழிதனிலே சாமியே கேளீர், அவன்தான் பொய்க்குழியை வெட்டி வைத்தான் தவமுனி கேளீர்.
ஐயோ போகும் நல்ல வழிதானில சாமி பாவி பொய்க்குழியை வெட்டி வைத்தான் சாமி.
சாமி குடிக்கு நல்ல தண்ணியிலே சாமியே கேளீர், அவதான் கொடிய நஞ்சை தான் கலந்தான் தவமுனி கேளீர்.
ஐயோ குடிக்க நல்ல ஜலதனில சாமியை கேளோ பாவி கொடிய நஞ்சை தான் கலந்தான் முனிவரை கேளு.
அந்த கொடிய நஞ்சை தான் கலந்து சாமியே கேளீர், அவன்தான் குடியாடா என்று சொன்னான் தவமுனி கேளீர்.
ஐயோ குடிக்க நல்ல ஜலதனில சாமியை கேளோ பாவி கொடிய நஞ்சை குடி என்றார் முனிவரை கேளு.
எத்தனை கொடுமைகளை செய்து நாங்கள் அஷ்டாபுரம் நாட்டை விட்டு அண்ணன் தம்பிகள் ஐகிற காய்கறிகள் சென்று பறந்து பரதேசிகளாக இந்த காடகத்திலே நாடு இழந்தோ நகர் இழந்தோ சாமி, நாலு வகை சேலழந்தோ
நாடிழந்தோ நகரிழந்தோ சாமி, நாலு வகை சேரிழந்தோ
சாமி, பொன்னிழந்தோ பொருள் இழந்தோ சாமி, பூச்சக்கர குடை இழந்தோ
பொன்னழந்தோ பொருள் இழந்தோ சாமி, பூசதகர குடையிழந்தோ.
சாமி. என்ன செய்வோம் ஏது செய்வோம் சாமி, இந்த விதி என்ன செய்வோம்?
என்ன செய்வோம் எது செய்வோம் சுவாமி, இந்த விதி என்ன செய்வோம்?
சாமி, நாங்கள் இந்த கானகத்தில் வந்து காய்கறிகளை தின்று ஒவ்வொரு வனமாக கடந்து கடைசியாக தங்களுடைய வனத்திலே வந்திருக்கின்றோம் சாமி. தாங்கள் தான் நாங்கள் நாட்டுக்கு செல்வதா இந்த காட்டிலே இருப்பதா என்று தாங்கள் தான் தக்க உபாயம் தெரிவிக்க வேண்டும் ஐயனே.
தர்மேந்திரா, ஒன்றும் கவலை வேண்டாம்.
சாமி சரி,
நீங்கள் இப்பொழுது வனச்சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அப்படி இன்னும் நான்கு வருடம் வனவாசம் செய்தால் கூட அந்த துரியோதனப்பட்டவன் தங்கள் நாட்டை திருப்பி தரமாட்டான்.
எதற்காக?
அந்த துரியோதனப்பட்டவன் தனது சகோதரன் அர்ஜுனனுக்கு அல்லவா, அவன் தனது அக்கினி பானத்தால் அந்த காண்டவ வனமே அழிந்து கொண்டிருந்தது.
உண்மைதான். சரி
அப்படி இருக்கும் தருவாயில் அந்த வனத்தில் உள்ள ஒரு நாகசர்ப்பமாகப்பட்டது தப்பி அந்த கர்ணனிடத்தில் தஞ்சமடைந்து விட்டது.
சரி,
அந்த நாகபாச அந்த நாகம் நாகபாச கணையாக மாறி அனுதினமும் நெல்லம்பாலை கொடுத்து அந்த நாகபாச கணையை வளர்த்து கொண்டு வருகிறான்.
அப்படியா?
அந்த நாகபாச கணைக்கு எதிர்கணையாக ஈரேழு பதினாலு லோகத்தில் எதிர்கணை கிடையாது.
அப்படி என்றால்
அது இந்த கணை எதற்காக? தாங்கள் சகோதரன் அர்ஜுனனை அழிக்க வேண்டும் என்பதை காத்துக் கொண்டிருக்கிறது.
அதற்கு தக்க உபாயம் தெரிவிக்க வேண்டும் சாமி.
ஒன்றும் கவலை வேண்டாம்.
சரி,
உங்கள் ஆபத்து என்றால் முன்னால் வந்து காப்பவன் யார்?
இந்த உலகத்தினுடைய ஈரடியை ஓரடியாக அளக்கக்கூடிய எம்பெருமான் மாயக்கண்ணன் தான் எங்களை கண்ணா என்று வரவழைத்தால் முன்னால் வந்து காப்பாற்றுவார்.
அந்த மாயக்கண்ணனை அழைத்து அதற்கு எதிர்கணை எங்கிருக்கிறது என்று அவரிடத்தில் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள்.
சரி, ஆகட்டும் சாமி,
நானோ இந்த வனத்தில் தங்களுக்கு பன்னத்தால் அமைத்திருக்கிறேன்.
ஆகட்டும் ஐயனே,
வந்து தாங்கள் உணவு வயிறார உணவருந்து விட்டு செல்லுங்கள்.
அப்படி ஆகட்டும் சாமி.
சென்று வருகிறேன். வெற்றி உங்களுக்கு. ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே.
தம்பி பீமா, ரோமரிஷி முனிவராகப்பட்டவர் தெரிவித்ததை கேட்டீர்களா? நம்மை அழிக்க வேண்டும் என்பதற்காக அந்த சண்டாளப்பாவி கர்ணனாகப்பட்டவன் நாகவாச கடையை வளர்த்து வருகின்றான். அக்கடைக்கு ஈரேழு பதினான்கு லோகத்திலும் எதிர்கணை கிடையாது. அப்படி எதிர்கணை வேண்டுமானால் எங்கிருக்கிறது என்று நமக்கெல்லாம் ஆபத்து என்றால் காக்கக்கூடிய கண்ணனை வரவழைத்து தக்க உபாயம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார்.
ஆகட்டும் அண்ணா.
ஆகையினால்
அப்படியே நமது மாமன் மாயக்கண்ணனை அழைப்போம் அண்ணா.
அப்படி ஆகட்டும், மாயக்கண்ணன் அழைத்து தக்க உபாயம் அறிய வேண்டும், அழைத்து வர வேண்டும். ஆளிலே மேல் பள்ளி கொண்ட ஹரிராம மாயக்கண்ணா, ஏழுலகை ஆளுகின்ற எம்பெருமான் மாயக்கண்ணா,
என் பெருமான் மாய கண்ணா
ஏழுலகை ஆளுகின்ற எம்பெருமான் மாயக்கண்ணா, இந்த ஏழையன் குரல் கேட்டு எழுந்தோடி வரும் ஐயா.
எழுந்தோடி வரும் ஐயா.
இந்த வேலை வருக வேண்டுமே ஹரி ராமா ராமா எந்த யாரோ தீர்க்க வேண்டுமே.
ஐயா
இந்த வேலை வருக வேண்டுமே, அந்த மாயவுதாரா ஏல குறையை தீர்க்க வேண்டுமே.
சாமி பார்க்கடலில் பள்ளி கொண்டவா ஹரி ராமா ராமா பரந்தாமா வாருமையானே.
பார்க்கடலில் பள்ளி கொண்டவா அரிமாயபுதாரா பரந்தோடி வாருமையன.
சாமி கருடவாகன மீதிலேறியே ஹரி ராமா ராமா காட்சிதார வேண்டுமையானே.
நீதான் கருடவாகனோ மீதிலேறிய ஹரி ராமா ராமா காட்சி தர வேண்டுமையன.
சாமி முத்துமானி மேடையாலாகா முள் கோபுரவாசல் முன்னடிக்கோ கருடகம்பாமா.
முத்துமணி மேடையாலகா ஹரி ராமா ராமா முன்னணிக்கு கருணகம்பம்மா.
சாமி கருடவாகன மீதிலேறியே ஹரி ராமா ராமா காட்சிதார வேண்டுமையானே.
நீதான் கருடவாகனோ மீதிலேறிய ஹரி ராமா ராமா காட்சி தாரா வேண்டுமையனே.
சாமி இந்த வேலை மறுக்க வேண்டுமே ஹரி ராமா ராமா எந்த யாரோ திட்ட வேண்டுமே.
இந்த வேலை வருக வேண்டுமே, ஹரி ராமா ராமா இந்த வேலை தக்க வேண்டுமே.
சாமி கருடவாகன மீதிலேறியே ஹரி ராமா ராமா காட்சிதார வேண்டும் ஐயனே.
கருணவாகனம் இதிலேறிய ஹரி ராமா ராமா காட்சி தர வேண்டும் ஐயனே.
மாயவா கோவிந்தா கோபாலா எங்கிருந்தாலும் வந்து இந்த பாண்டவர்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும். வர வேண்டும் ஐயனே, வர வேண்டும்.